Hi, welcome to Voice Media. நான் ஜேம்ஸ் ராப்சன். தமிழ் திரைப்படத்துறையில் நிறைய பிரிவுகள் இருக்குது. அதில் ஒரு பிரிவு பின்னணி குரல் கலைஞர்கள், டப்பிங் ஆர்டிஸ்ட். இப்போ நிறைய பேருக்கு டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அந்த ஆர்வத்திலையும் அந்த ஆசையிலையும் லட்சக்கணக்கில் பணத்தை கொண்டு வந்து கொடுத்து இந்த யூனியனில் மெம்பர் ஆகிடுறாங்க. அதாவது SICTADU, South Indian Cine Television Artist and Dubbing Artist Union. இதனுடைய தலைவர் யாருன்னா மிஸ்டர் ராதா ரவி. ரொம்ப வருஷமாக இவர் தான் தலைவராக இருக்கிறார். வேறு யாரையும் இங்கே வர விட மாட்டார். ஏன் அப்படின்னா இங்கே பணம் வரவு அதிகம். டப்பிங் ஆர்டிஸ்ட்டுங்க அவங்களே போய் டப்பிங் பேசினால் அந்த சம்பளத்தை அவங்களே வாங்கிக்க முடியாது. சங்கம்தான் வாங்கும். சங்கம் என்ற பெயரில் இவர் வாங்கிக் கொள்வார். வாங்கி கொண்டு 10% பணப்பிடித்தம் செய்து விடுவார். அப்படி பணத்தை பிடிச்சிட்டு அவருக்கு விருப்பப்படும் போது தான் அந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டுக்கு போய் சேரும். சுதந்திரமாக வேலை செய்ய முடியாது. ஒரு இயக்குனரோ ஒரு தயாரிப்பாளரோ ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டை நேரடியாக ஃபோன் பண்ணி எனக்கு டப்பிங் பேச வாங்கன்னு சொல்லி கூப்பிட முடியாது. அப்படி கூப்பிட்டு இவங்க போய் டப்பிங் பேசிட்டால் உடனடியாக சங்க நீக்கம். சரி, இப்போ ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். அவங்க யாராவது படம் எடுத்து எனக்கு டப்பிங் பேசுன்னு சொன்னால் போய் பேசக்கூடாது, அடிமைத்தனம். அப்படி டப்பிங் பேசினால் உடனடியாக சங்க நீக்கம். அவங்களே சம்பளத்தை வாங்கக்கூடாது, சங்கம் தான் வாங்கணும். இது எந்த விதத்தில் நியாயம்? இதை தட்டி கேட்டால் உடனடி சங்க நீக்கம். சரி, இந்த பணம்லாம் எங்கே போகுது, யார் எடுத்துக்கிறா? அதுக்கு பதிலே கிடையாது. அப்படி கேள்வி கேட்ட காரணத்தினால் நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். என்னை ஒரு சங்க நீக்கம் செஞ்சு வேற எங்கேயும் வேலை செய்ய விடாத மாதிரி செஞ்சுட்டாங்க. அவரை சுற்றி 4 பேர் இருப்பாங்க. ஒரு அறிவுபூர்வமானவங்க கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு மனுஷன் அவனுக்கு பிடிச்ச வேலையை அவன் எங்கே வேணாலும் போய் செய்யலாம். இவங்களை கேள்வி கேட்ட ஒரே காரணத்துக்காக திரைப்படத்துறையில் வேறு எந்த இடத்துலையும் அவங்க வேலை செய்ய விடாத மாதிரி செய்கிறதுக்கு அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். அவங்க உடனடியாக அந்த இடத்துக்கு சென்று அவர் டப்பிங் பேசக்கூடாது, அவர் பேசுனா நாங்கள் பேச மாட்டோம், உங்களை வேலை செய்ய விட மாட்டோம் அப்படின்னு தடுப்பாங்க. இந்த அடிமைத்தனம், இந்த அக்கிரமம், இந்த அட்டூழியம் எத்தனை நாள் நீடிக்கும்? இதை யார் தட்டி கேட்பா? இது சம்பந்தப்பட்ட துறைக்கு நாங்கள் புகார் கொடுத்தோம். அவங்களும் எந்த கேள்வியும் கேட்கல. ஏன்னு தெரியல. ஒருவேளை மிஸ்டர் ராதாரவியுடைய அதிகார பலத்துக்கும் பண பலத்துக்கும் அரசியல் பணத்துக்கும் அவங்க பயப்படுறாங்களா, இல்லை இதன் மூலமாக வர லாபத்தில் அவங்களும் பயனடைகிறாங்களான்னு தெரியல. இப்போது வாய்ஸ் உள்ள பல பேருக்கு வாய்ஸ் கொடுக்குற வாய்ஸ் ஆர்டிஸ்ட்டுக்கு யார் வாய்ஸ் கொடுப்பா? இவங்க வாய்ஸ் கொடுத்து வந்த வருமானத்தை வாய்ஸ் இல்லாத சில பேர் வாய்க்குள்ளே போட்டுக்கிறதுனால கூடவே வாய்ஸ் கொடுக்குற யாராவது இவங்களுக்காக வாய்ஸ் கொடுத்தா அவங்களையும் வாய்ஸ் கொடுக்க விடாத மாதிரி செஞ்சு அவங்க வாழ்வாதாரத்தை கெடுத்துடுறாங்க. இப்போது இந்த வாய்ஸ் ஆர்டிஸ்ட்டுக்கு யார் வாய்ஸ் கொடுப்பா?
எல்லா விஷயத்தையும் ஒரே வீடியோவில் பேசி முடிக்க முடியாது. தொடர்ந்து வீடியோவை பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் விருப்பப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.